ஸ்தோத்தரிக்கிறோம். ஐந்து ஆண்டுக்கு ஆண்டவரே நாங்கள் வந்து கொள்ள வந்து இருக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இந்த நான்கு வருஷங்களாக இந்த சிறுவர் கூட்டத்தை நடத்த கொடுத்த ஆண்டவரே உதவிக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அருமையான உன்னை உன்னுடைய பிள்ளைகள் நரேஷும் ஆண்டவரே பரிமளாவும் ஆண்டவரே.
இயேசு இயேசு ராஜா ஜெப வீடு ஐந்தாம் வருஷம் துவக்க விழா. பிள்ளைகளோடு நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து இவ்வளோ பிள்ளைகளை வர வச்சதற்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றி. என் தகப்பனே, என் கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து வரும் காலத்திலே நல்ல ஊழியக்காரவும் பாஸ்டர் அம்மாவும் ஆகணும் இயேசு ராஜாவே. இந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி, எந்த பிரச்சனை, எந்த ஒரு ஆபத்தும் வராத அளவுக்கு கூடவே இருந்து காத்துக்கொள்ளும் இயேசு ராஜாவே.
இதயத்தின் பாரங்களை யாரிடம் சொல்வேன் ஐயா? உம்மை விட்டால் இந்த உலகில், கை தட்டுங்க. உம்மை விட்டால் இந்த உலகில் யாரும் இல்லை என் ஏசையா, யாரும் இல்லை என் ஏசையா, யாரும் இல்லை என் ஏசையா, யாரும் இல்லை என் ஏசையா. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ கலங்காதே, தஞ்சமே நீ இயேசுவண்டை, துன்பங்களை அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே.
கேட்டு என்ன பண்றாரு? ஆசீர்வாதத்தை தருகிறார். பிரைஸ் எல்லாம். பெரியவங்க ஜெபம் பண்ணா கூட கேட்கறது கொஞ்சம் லேட் ஆகுது, போயிட்டு வர்றது டிஸ்டன்ஸ் வந்து மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனா சின்ன சிறு பிள்ளைகள் ஜெபம் பண்ணும் பொழுது அது நேரா என்ன பண்ணுது, இம்மிடியட்டா ரொம்ப வெரி ஃபாஸ்டா என்ன பண்ணுது, தேவ சமூகத்துல எட்டி அது ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து அது காரியத்தை வாய்க்க பண்ணுகிறது, ஜெயமா முடிகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் எல்லாம். அப்ப நீங்க சிறு பிள்ளைகளா இருக்கிறீங்க, நாளைய தலைவர்களாக, நாளைய ஆசீர்வாதத்துக்குரியவராக, இந்த தேசத்தினுடைய முக்கியவர்களாக நீங்க மாறணும். ஹல்லேலூயா, பிரைஸ் எல்லாம். எங்க பார்க்கணும், நம்ம ஜெபிக்கலாம், சரியா? ஆண்டவர் என்ன கூட எப்படி சொன்னா, அவருடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி அவருடைய வல்லமினால் அன்பினால இப்படிப்பட்ட இந்த உன்னதமான ஆசீர்வாதத்துக்கு வந்து கொண்டு வர வச்சிருக்க. நீங்களும் இந்த ஆசீர்வாதத்துக்குள்ள வரணும், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கு. ஹல்லேலூயா. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? Praise Lord, praise Lord, praise. நல்ல சோத்திரம் பண்ணுவோம். இந்த இப்படி நம்ம இருக்கிறவங்க இந்த சபை மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்படணும், நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். ஹல்லேலூயா. அந்த பாரத்தோடு நாம் ஜெபிப்போமா? Praise the Lord, praise the Lord. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் வந்து சிறு பிள்ளைகள் முன் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். எல்லாரும் கொஞ்சம் முழங்கால் போடுற போடுங்க, இல்லைன்னா கண்ணை மூடுங்க. முழங்கால் போடணும்னு அவசியம் இல்லை, நெருக்கமா இருக்குது. சரியா? ஆ? நாம் ஜெபிப்போம். Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். சிறு பிள்ளைகள் பாடி கொண்டாடி ஆண்டவரை மகிமைப்படு. நாம் கண்கள் மூடி அன்பின் பரலோக பிதாவே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் கர்த்தாவே ஆண்டவரே, இப்பொழுது கூட அந்த ஜ- இயேசுராஜ ஜெப வீடின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவிலே கர்த்தாவே ஆண்டவரே, சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே, பெரியவர்கள் ஆண்டவரே, சபையாராக ஊழியர்களாக வந்து ஆண்டவரே இந்த ஊழியத்தை ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படியாகும். கர்த்தர் இதற்காக இந்த எந்த நோக்கத்திற்காக இந்த ஜெப வீட்டை நீர் ஆரம்பித்தீரோ ஆண்டவரே, அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற கர்த்தருடைய கிருபையும் நன்மையும் கர்த்தாவை தொடர்ந்து வருவதாக. நீர் நினைத்தது ஓ தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறோம். இந்த பகுதிக்கு ஆண்டவரே வெளிச்சமாக ஆண்டவரே, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை நீர் ஆண்டவரே நாளைய நட்சத்திரமாக நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. உமது அன்பு கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஊழியத்தை நடக்கிற அருமையான நரேஷ்குமார் போ ஐயாவுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திருக்கிறேன். அவரை நீர் எடுத்து பயன்படுத்துங்க. அவர் இந்த பகுதிக்கு ஒரு வெளிச்சமாக நீர் அவரை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அந்த சித்தத்தை ஆண்டவரே, தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதை செயல்படுத்த அவருக்கு பலனும் கிருபையும் தந்தானுங்க. உம்முடைய அன்பு கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளில் வந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஆசீர்வாதம், விசேஷமாக நம்முடைய ஊழியக்காரர் மூலமாக பேச வேண்டிய ஆண்டவரே நீர் தருகிறதான அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தா. தேவ வார்த்தை எங்களை ஆண்டவரே புடமிடட்டும், ஆசீர்வதிக்கட்டும் கர்த்தாவே, எங்களை வழிநடத்தட்டும், பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.